கர்த்தர் மகிமைப்படுவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்கப்பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவவிருட்சம்போல் இருக்கும். கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது நெடுங்காலமா காத்திருக்குதல், ஒரு காரியத்துக்காக அநேக நாள்கள் காத்திருக்கும் போது அது என்ன ஆகுமா, நம்மளோட இருதயத்தை இளைக்க பண்ணும். ஒரு காரியத்துக்காக காத்துட்டே இருக்கும்போது அது ஆரோக்கியமா இருக்கலாம், பொருளாதார ஆசீர்வாதம், வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துக்கு நீங்க காத்தே இருக்கீங்க, பல ஆண்டுகளாக செபிச்சு காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது கேட்டுக்க வருஷங்கள் ஆக ஆக அந்த எண்ணங்கள் ஒரு சோர்வு வந்துடும். அடுத்தது சுற்றார் பேசுற வார்த்தைகள் அப்படி சொல்லும்போது ஒரு இளைக்க பண்ணும். ஆனா வேதம் சொல்லுது, விரும்பினது வரும்போது ஜீவவிருட்சம்போல் இருக்கும். நீங்க ஒரு காரியத்தை கேட்குறீங்க, ஒரு வீடு வாடகை வீட்டிலே பல ஆண்டுகளாக இருக்கலாம். அப்போ அந்த வாடகை வீடு வாடகை வீடுன்னு சொல்லும்போது அது ஒரு இளைக்க போன இருதயத்தை. அநேக நாள் ஜெபிக்கிறானே, ஃபாஸ்டிங் போயிட்டு இருக்கோம், ப்ரேயர் பண்றோம், ஆண்டவரேன்னு கேட்குறோம், வாழ்க்கை சக்தி சரி பண்றோம், ஆனா என்னால எதுவுமே சுதந்திரிக்க முடியலன்னு இருக்கலாம். ஆனா நீங்க விரும்பின மாதிரி தேவன் ஒரு வீடு தரும் பொழுது, அது ஒரு உதாரணத்து வீடு, அது ஆரோக்கியமா இருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான காரியங்களா இருக்கலாம். ஆனா அது விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். அது வந்து சாதாரண விருட்சம் அல்ல, அநேக கனிகள் இருந்தாலும் ஜீவ விருட்சம் மாதிரி ஒரு ஸ்பெஷலா இருக்கும். எக்ஸ்ட்ரீமான ஒரு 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 எல்லையெல்லாம் ஒரு பூமியில ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவதா இருக்கும். ஏன்னா நீங்க அவ்வளவுத்துக்கு நீங்க இழைச்சிருப்பீங்க, அவ்வளவுத்துக்கு காத்திருந்திருப்பீங்க, அதெல்லாம் சேர்த்து நீங்க அறுப்பீங்க. ஆக்சுவலா வேதத்துக்காக இந்த பைபிள்ல இருக்குது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போனதே கிடையாது. நீங்க உண்மையா கர்த்தருக்கு காத்திருந்தீங்கன்னா, இந்த வேளையில யாராவது பல ஆண்டுகளாக நீங்க காத்துட்டு இருப்பீங்கன்னா, கர்த்தருடைய கிருபையை காத்திருப்பீங்கன்னா, இந்த வேளையில கர்த்தர்ட்ட ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம். நீங்க அநேக காத்திருக்கிறதுனால உங்க இறுதி இழைக்க போயிருக்கலாம். ஆனா கண்டிப்பாக தேவன் இந்த டைம்ல உங்களுக்கு ஒரு அறுவடை கொடுப்பார். இந்த வேளையில உங்களுக்கு ஒரு நீங்க விரும்புற காரியத்தை கை கொண்டு வர பண்ணுவார். அதுக்கு அர்ப்பணிப்பு கர்த்தர் கண்டிப்பாக கர்த்தர் கிருபை செய்வார். நீங்க கர்த்தர் நம்ம வாழ்க்கையில ஏதாவது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் இருக்கும், அதை மட்டும் பாருங்க, சரி செய்யுங்க. கண்டிப்பாக நீங்க விரும்புனது நடக்கும். எந்த காரியத்துக்கு காத்திருக்கீங்களோ, ஆரோக்கியத்துக்காக காத்திருக்கலாம், டாக்டர்ஸ் முடியாது அப்படின்னு சொல்லி காலங்கள் போயிருக்கலாம். ஆனா கண்டிப்பாக ஒரு நாள் உண்டு, எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் உண்டு. நீங்க விரும்பினது கிடைக்க ஒரு நாள் உண்டு. அதை கண்டிப்பாக கர்த்தர் தருவார். அப்போ ஜீவவிருட்சம் போல் இருக்கும். அதுக்கு அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம், வாழ்க்கையை சரி பண்ணுவோம். கண்டிப்பாக அந்த பூமியில ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.